அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அவர்கள் ஜாதகத்திலே மேஷம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த மேஷம் லக்னத்திற்கு லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்தில் இருந்தால், ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர்கள் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்தில் இருந்தால், மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த மிதுனம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த மிதுனம் லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்தில் இருந்தால், கடகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த கடகம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த கடகம் லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்தில் இருந்தால், சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த சிம்மம் லக்னத்திற்கு லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த சிம்மம் லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்தில் இருந்தால், மகரத்தில் இருந்தால், கன்னி லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த கன்னி லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த கன்னி லக்னத்திலிருந்து ஆறாம் இடமாகிய கும்பத்தில் இருந்தால், துலாம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த துலாம் லக்னத்திற்கு ஆறாம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த துலாம் லக்னத்திலிருந்து ஆறாம் இடமாகிய மீனத்தில் இருந்தால், விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து ஆறாம் இடமாகிய மேஷத்தில் இருந்தால், தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த தனுசு லக்னத்திற்கு லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த தனுசு லக்னத்திலிருந்து ஆறாம் இடமாகிய ரிஷபத்தில் இருந்தால், மகரம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த மகரம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த மகரம் லக்னத்திலிருந்து ஆறாம் இடமாகிய மிதுனத்தில் இருந்தால், கும்பம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த கும்பம் லக்னத்திற்கு லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடமாகிய மிதுனராசிக்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த கும்பம் லக்னத்திலிருந்து ஆறாம் இடமாகிய கடகத்தில் இருந்தால், மற்றும் மீனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த மீனம் லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் அந்த மீனம் லக்னத்திலிருந்து ஆறாம் இடமாகிய சிம்மத்தில் இருந்தால், மேஷ லக்னத்திற்கு ஆறாம் இடத்திலே சூரியன் இருந்தால், ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடத்திலே புத பகவான் இருந்தால், மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடத்திலே சுக்கிரன் இருந்தால், கடகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருந்தால், சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடத்திலே குரு பகவான் இருந்தால், கன்னி லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடத்திலே சனி பகவான் இருந்தால், துலாம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடத்திலே சனி பகவான் இருந்தால், விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடத்திலே குரு பகவான் இருந்தால், தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருந்தால், மகரம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால், கும்பம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடத்திலே புத பகவான் இருந்தால், மற்றும் மீனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடத்திலே சந்திர பகவான் இருந்தால், இவ்வாறாக ஒரு லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதி ஆறாம் இடத்திலே இருந்தால் அந்த ஜாதகர் செல்ல பிராணிகளை வளர்ப்பார். செல்ல பிராணிகள் மீது அன்பாக இருப்பார். அந்த செல்ல பிராணிகளோடு கொஞ்சி குலாவி விளையாடி இன்பமாக மகிழ்ச்சியாக பொழுது போக்குவார். சைக்கிள் ஓட்டுதல், ஸ்கேட்டிங் இது போன்ற விளையாட்டுகளிலே மகிழ்ச்சி அடைந்து நன்கு இன்பமாக பொழுதுபோக்குவார். அவருடைய பூர்வ புண்ணிய காலத்திலே செய்த சில தவறுகளுக்கான தண்டனைகளை இப்பொழுது அவர்கள் அனுபவிப்பார்கள். அவர்களுடைய புத்திரர்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படலாம். புத்திரர்கள் நோய்வாய்ப்படலாம். புத்திரர்கள் மீது அன்பு குறையலாம். அல்லது புத்திரர்களை விட்டு விலகி இருக்க வேண்டியது இருக்கலாம். புத்திரர்களால் இவர்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படலாம். எப்படியோ புத்திரர்கள் ரீதியாக இவர்களுக்கு சில கெடுதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. மேலும் தாய் மாமனால் இவர்களுக்கு எந்த நன்மையும் இருக்காது. தாய்மாமன் சிறப்படைய மாட்டார். தாய்மாமனோடு உறவுகள் சிறப்பாக இருக்காது. மேலும் தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வகையிலே சில சங்கடங்கள், குலதெய்வ வழிபாடு செய்வதிலே சில தாமதங்கள், சங்கடங்கள் ஏற்படலாம். இப்படிப்பட்ட சில மகிழ்ச்சி தராத சில காரியங்கள், அசுவ தீய பலன்கள் அந்த ஜாதகருக்கு ஏற்படலாம். ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதி ஆறாம் இடத்திலே இருக்க பிறந்திருந்தால் ஐந்தாம் இடம் என்ற அந்த பூர்வ புண்ணிய புத்திர தாய்மாமா ஸ்தானாதிபதி, அந்த சுபஸ்தானாதிபதி ஆறாம் இடம் என்ற தீய ஸ்தானத்திலே இருப்பதனாலே தாய்மாமனுக்கு கேடு, பூரிய பூர்வ புண்ணிய தீய செயல்களால் தீய விளைவுகள் மற்றும் புத்திரர்களுக்கு சிறப்பு சேராமை, புத்திரர்களுக்கு கெடுதல்கள் ஏற்படுவ ஏற்படுவது ஆகியவை ஏற்படலாம். லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துக்குரியவன் ஆறாம் இடத்தில் இருக்க பிறந்திருந்த ஜாதகர்களுக்கு என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்கிர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.